கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. விண்வெளிக்கு ஏழு நாள் பயணம் என்ற தலைப்பின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்போம். மகிமையால் பிரகாசித்துக் கொண்டிருந்த தமது மீட்கப்பட்ட பரிசுத்தவான்களின் முகத்தை பார்த்தவாறு சில கணங்கள் கிறிஸ்து அமைதியாக நின்று கொண்டிருந்தார். ஏராளமான திரள் கூட்டத்தை மறுபடியும் வரவேற்றவராக இப்பொழுது அவர்களுடைய என் அவர்களுடையது என்ன என்பதை பற்றியும் பின்னர் அவர்கள் அடையப்போகும் மகிழ்ச்சியை குறித்தும் விவரித்தவராக தமது வளமான இனிய கீதம் போன்ற குரலில், நான் எனது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி அடைகிறேன். நித்தியமாக நீங்கள் மகிழத்தக்கதாக இந்த ஐஸ்வர்யத்தின் மகிமை உங்களுடையதாய் இருக்கிறது. உங்கள் துக்கம் முடிவடைந்தன. இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை என்றார். மேலும் அவர் தொடர்ந்து, நீங்கள் கற்பனைகளை கை கொண்டால் கொண்டதால் ஜீவவிருட்சத்தின் மேல் உங்களுக்கு உரிமை உண்டு என்றும் கூறினார். பல வருடங்களுக்கு முன்னர் அவர் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் நினைவு கூர்ந்தோம். அவைகள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பொருந்துமாறு கூறினார் என்று நாங்கள் நிச்சயித்திருந்தோம். நல்லது, உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி என்றார். மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி மூணு. பின்னர் வரவேற்பு வைய வைபவத்தின் இறுதி கட்டத்தை அடைந்தோம். இரண்டாம் ஆதாமாகிய கிறிஸ்து முதல் ஆதாமை அன்புடன் நோக்கி பார்த்து சைகை காட்டி அழைத்தார். அவருடைய சிரசும் தோளும் எங்களில் அநேகரை விட உயர்ந்து காணப்பட்டது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். மகிழ்ச்சியில் திளைத்த துதியின் தொழுகையின் ஒளி ஒலிகள் எங்கனும் துணி தொனித்தன. இரண்டு ஆதாம்களும் இப்பொழுது சந்திக்கவிருக்கின்றனர். நமது மானிட இனத்தின் தகப்பனாகிய ஆதாம் முன் சென்றபோது அவரை ஏற்றுக்கொள்ளுமாறு விரித்த கரங்களோடு தேவனுடைய குமாரன் நின்று கொண்டிருந்தார். தேவனுடைய குமாரன் சிருஷ்டித்திருந்த இந்த முதல் ஆதாம் தன்னை உண்டாக்கினவருக்கு விரோதமாக பாவம் செய்திருந்து அவருடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டதால் ஏற்பட்ட காயங்கள் இரட்சகருடைய உடலில் தெளிவாக தெரிந்தன. கொடூர ஆணிகளால் ஏற்படுத்தப்பட்ட வடுக்களை ஆதாம் தெளிவாக கண்டபோது மீட்பரின் மார்பிலே சாயாமல் தாழ்ச்சியடைந்தவராக அவரின் பாதங்களிலே விழுந்தார். மீட்பர் அவரை மென்மையான மென்மையாக தூக்கி எடுத்து உற்சாகமூட்டும் ஆறுதலின் வார்த்தைகளை கூறினார். நெடுங்காலத்திற்கு முன் எந்த ஏதேன் வீட்டிலிருந்து புறம்பாக்கப்பட்டாரோ அந்த இடத்தை மீண்டும் பார்க்கும்படி அவர் கூறினார். இக்காரியம் நடைபெற்ற பொழுது நாங்கள் குனிந்து எங்களுடைய சொந்த கிரீடங்களை இயேசுவின் பாதத்தில் வைத்தோம். அவர் எங்களை எழுந்து நிற்கும்படி கூறினார். பின்னர் எங்களுடைய பொன்னான சுர சுரமண்டலங்களை நாங்கள் மீட்டிய போது மீண்டும் ஆட்டுக்குட்டியானவருக்கு கனம் செலுத்தத்தக்கதாக கீதங்களால் பரலோகம் நிறைந்தது. இயேசு பின்னர் அருகில் இருந்த ஜீவ விருட்சத்தினிடத்திற்கு எங்களை வழி நடத்தினார்.
சாவைக்குட்பட்ட மானிட காதுகள் கேட்டிருந்த எந்த இச்சையை காட்டிலும் இனிமையான அன்பான குரலில் இவ்வாறு சொன்னதை நாங்கள் கேட்டோம். இந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியமடைகிறதற்கு ஏதுவானவைகள், இவைகளின் இலைகளை புசியுங்கள் என்றார். நாங்கள் எவ்வளவு ஆனந்தமாக இருந்தோம். ஓ, இயேசுவையும் அவருடைய பிதாவையும் நாங்கள் சந்தித்த வேளையிலிருந்து மீட்பின் அன்பு ஆச்சரியமாக இருந்தது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின் பரலோக சேனைகள் மனிதர்களுடன் ஐக்கியமாக இருந்தனர் என்பதை திரும்பவும் நாங்கள் உணர்ந்து கொண்டோம். சுத்த இருதயத்தோடும் மாசில்லாத உதடுகளோடும் மீட்பின் அன்பை நாங்கள் பாடினோம். தேவனால் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இளைப்பாறுதலில் நாங்கள் திரும்பவும் பிரவேசித்தோம். தேவனுடைய நகரத்தை மகிழ்விக்கும் புல்லுள்ள இடங்களுக்கும் ஜீவ தண்ணீருக்கு அருகில் அருகிலும் எங்களை வழிநடத்த இயேசு ஆயத்தமாயிருந்தார். எங்கள் பயணம் நிறை நிறைவுற்றது. இறுதியில் நாங்கள் எங்கள் வீட்டை அடைந்து விட்டோம்.